எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டு பலா மரத்தை தாங்க பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இதாங்க நம்ம வீட்டு பலா மரம். கிட்டத்தட்ட முப்பது வருஷத்து மரங்க. இந்த வருஷம் நிறையா காய்ச்சிருக்குங்க. இந்த மரத்து பலாசொலை நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட நல்லா ருசியாகவும் இருக்குங்க. இங்கே பாருங்களேன், எல்லாம் ரெண்டு ரெண்டாக போட்டிருக்குங்க. ஒவ்வொரு கிளையில வந்து ரெண்டு ரெண்டாக போட்டிருக்குங்க. சில இடத்துல ஒன்று ஒன்றா காய்ச்சிருக்குங்க. பார்க்க அழகா இருக்குங்க. ஏற்கனவே ரெண்டு பழம் பறிச்சாச்சுங்க. இப்போ எதுவும் பழம் பழுத்திருக்குன்னு பார்க்க வந்தேங்க. அப்படியே உங்கள்கிட்டையும் காமிக்கலாம்னு தாங்க. பலாப்பழம் முள் பிரிஞ்சாதாங்க அறுக்கிற பக்கம்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து முள்ளே இன்னும் பிரியலைங்க. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணுங்க தேர்றதுக்கு. பலாப்பழம் தேறி முள் பிரிஞ்சோடனே வாசனை வருங்க. அதை வச்சு தாங்க நம்ம பழம் பழுத்துட்டுன்னு அறுக்கிறோம். இந்த மரம் வந்து எங்கள் மாமனார் வச்சதுங்க. இப்போ அவர் இல்லைங்க. அவரோட நினைவாக இந்த மரத்தை எப்பொழுதுமே நாங்கள் வெட்ட மாட்டோங்க.